நல்லா இருக்கும். இந்தாங்கம்மா.
எதற்கு இந்த பௌர்ணமிக்கு மட்டும் எப்படி என்றால் அதுக்கு அர்த்தம் வந்து முழு நிலவுன்னு அர்த்தம். பௌர்ணமி அப்படின்னா முழு நிலவு கிடையாது. இந்த திருவிளக்கு பூஜையை கண்டு களிக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் எல்லா பார்வதி காளிகனி பைரவி ஓஜாதிராஜாய பிரவர்த்தன சாகினேகே நமோ வயம் வைஷ்ணவ காமாங்கதாய காமே
வயம் வைஷ்ணவ காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஷ்ணவனோ ததாது குபேராய வைஷ்ணவனாய
மங்கள மாங்கல்யே.
சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
நாம சிவசக்தி.
விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் தான் எந்த ஒரு பூஜையுமே பண்ணணும். ஏன் அப்படின்னா நமக்கு தான் இப்ப பாத்தீங்கன்னா லைன், அதனாலதான் விளக்கேற்ற வேண்டும். இப்பொழுது விநாயகர் பூஜை எந்த ஒரு காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன் உங்களுடைய பக்கத்துல வந்து தீர்த்த செம்பு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா? அந்த தீர்த்த செம்பை எடுத்து கையில இது வந்து பாத்தீங்கன்னா சாமிகிட்டே வேண்டு வேண்டுதல் வைக்கும் போது நம்ம சுத்தபத்தமா இருக்கணும்.
அதை
அதுக்காண்டி நம்ம ஆத்மாவை சுத்தப்படுத்தணும். தெய்வத்திட்ட நம்ம எப்பவுமே வேண்டுதல் வச்சதுக்கு அப்புறம் தான் பூஜை நடத்தணும். சங்கல்பம் அப்படி என்றால் வேண்டுதல். நீங்க அப்படியே வலது தொடையில வச்சு இடது கையை வச்சு மேல வலது கையை மூடுங்க, இடது கையை கீழே வச்சு
பின்னால இருந்து பேச்சு கொடுக்காதீங்க. பூஜை பண்றவங்களுக்கு ஒரே ஒரு அதாவது அந்த ஒரு ஒன்றரை மணி நேரம் அவங்களுக்கு ஒரே சிந்தனையில இருக்கிறதுக்கு விடுங்க. பக்கத்துல இருக்கவங்க உங்க எல்லாத்துக்கும் அங்க
ஆசி பெற்ற சித்தர் என்று சொல்லுமையிலே சொல்லுமையிலே போய் சொல்லுமையிலே சுவாமி
வேண்டிக்கிறோம்னு ஆரம்பத்துல நிறைய தடவை சொல்லியிருக்காங்க இங்கேயே. அதனால அந்த குலதெய்வம் மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் இருக்கும். மாரியம்மன் வந்து சேர்றாங்க அப்படின்னா அந்த அம்மா கூட்டிட்டு வந்து சேர்க்கறதுதான் சேர்க்கிறாப்ல, சரியா? இல்லாட்டி நம்ம சொல் வேலை வெட்டிக்கு போவாங்க, ஆஹ் கோயில் குளத்துக்கு போவாங்க. ஏலேலம்மா ஏலேலம்மா இல்லையம்மா இல்லையம்மா
உன் வாசலிலே
உன் மஞ்சள் அம்மா சிங்கமுகம் நங்கனியே எல்லையம்மா, அம்மா சிங்கமுகம் நங்கையே எல்லையம்மா, அம்மா எல்லையம்மா எல்லையம்மா எல்லை.
சக்தி நாக சிவசக்தி நாக சிவசக்தி சிவசக்தி நாக சிவசக்தி நாக சிவசக்தி நாக சிவசக்தி நாக சிவசக்தி நாக சிவசக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராச இச்சாசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
சர்வார்த்த சாதகே த்ரியம்பகேதே
நமோஸ்துதே. தீபஜோதி பரபிரம்மா தீபமாய மத்யம் காமேஸ்வரோ வைஷ்ணவனோ ததாதே.
அண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜசுதே சுகமுக தர்சினி துர்கவனி சிவாச்சி கூடாது. அப்படி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடணும். குளிர வச்சுட்டு இப்ப இங்க குளிர மலையேற்றிட்டு வீட்டு வாசல்ல போய் ஒரு விளக்கு.
சரிங்களா? அதனால நேற்று நைட்டே நேற்று இரவே என்னுடைய பிறந்த நாளை.
சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி இடையுடுத்தி சிதையாக வேறொரு இன்பம் எல்லாம் தருவாள், எண்ணம் எல்லாம் நிறைவாள். இன்பம் எல்லாம் தருவாள், எண்ணம் எல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சு பூ பெண் போல் மாதாவுக்கு
ஆதி கருடேவனே நீலமேகுவண்ணா நீலமேகுவண்ணா நீ கருப்பேன் கால்களுக்கு உன் கால்களுக்கு என்ன டம்பு சல்லடமா கருப்பேன் சல்லடமா உனக்கு சல்லடமா நீ மண்டியிடும் இருக்கிறேனே உன்னை அழைக்கிறேனே உன் கோயிலுக்கு கேட்கலையோ கருப்பா கேட்கலையோ அங்கே கேட்கலையோ குள்ள அங்கே பத்தருமே மணக்குதடா கருப்பா மணக்குதடா உனக்கு மணக்குதடா பன்னிருந்தா நீ மணக்குதடா. கச்ச நல்ல இருக்க கட்டி கருங்கச்ச சுங்கச்ச சுங்கமிட்டு கரக வேட்டை ஆடி வர கோட்டக்கார
முழங்குது கருப்பசாமி.
கருப்பசாமி சூழலின் சங்கரி சௌந்தரியே.